ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஈஸ்டர் பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களையும் ஆசிரையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் திருச்சபை ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. பாஸ்கா எண்கிழமையின் முதலாவது நாளில் மத்தேயு நற்செய்தியாளருடைய உயிர்ப்பு நிகழ்வை நாம் இன்று வாசிக்கிறோம். மகதலா மரியா கல்லறைக்கு செல்கிறார். கல்லறைக்கு சென்று ஆண்டவரை காணவில்லை என்றும் வானத்தூதர்களை கண்டதாக அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை சொல்ல கேட்டு கலக்கத்தோடும் பேரச்சத்தோடும் அதோடு மகிழ்ச்சியோடும் அவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். இந்த இயேசுவை உயிர்த்தெழுந்து விட்டார் என்று அறிந்ததும் உயிர்த்த ஆண்டவரின் செய்தியை கேட்டதும் மகிழ்வது இயல்பே. பவுலடிகளார் 2 கொரிந்தியர் 5:14 சொல்லுகின்ற போது, கிறிஸ்துவின் அன்பே எங்களை ஆட்கொள்கிறது, அதுதான் எங்களை ஊன்றி தள்ளுகிறது என்று சொல்லுகிறார். அவர் உயிரோடு வாழ்கிறார் என்ற சந்தோஷம், அவர் நம்மில் வாழ்கிறார் என்ற சந்தோஷம். பிறகு அவர்கள் செல்லுகின்ற போது இயேசு அவர்களுக்கு தோன்றுகிறார். அவருடைய பாதங்களை அந்த பெண்கள் பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள். இயேசுவினுடைய அன்பை அவர்கள் உணர்கிறார்கள். கலக்கத்தோடும் பேரச்சத்தோடும் செல்கின்ற போதெல்லாம் இயேசு பிரசன்னமாயிருக்கிறார். இந்த பெண்கள் கலக்கத்தோடும் பேரச்சத்தோடும் சென்றபோது இயேசு அங்கே நின்றார். படகில் சென்ற திருத்துதர்கள் கலக்கத்தோடும் பேரச்சத்தோடும் சென்றபோது அங்கே ஆண்டவர் நின்றார். அஞ்சாதீர்கள், நான் தான் என்றார். எப்போதெல்லாம் மனிதர்கள் பேரச்சத்தோடும் கலக்கத்தோடும் நிற்கிறார்களோ அங்கே ஆண்டவர் சொல்கிறார், அஞ்சாதே, நான் தான். ஆண்டவருடைய இந்த பிரசன்னம் அவர் நம்மை பற்றி பிடித்து கொள்ள சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் கடவுளை தேடி புறப்பட்ட அந்த பெண்களைப் போல ஒவ்வொரு மனிதனையும் காலையில் கடவுளை தேடி, ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நோக்கி புறப்பட ஆண்டவர் அழைக்கிறார்.
அதன் பிறகு அவர்கள் சென்று கடவுளின் வார்த்தையை சொல்ல அழைக்கப்படுகிறார்கள். தான் உயிர்த்தெழுந்து விட்டதாகவும் இந்த செய்தியை போய் கலிலேயாவில் உள்ள தன் சகோதரர்களுக்கு சொல்லுங்கள் என்றும் சொல்லி அனுப்புகிறார். ஆண்டவருடைய செய்தியை தாங்கி செல்ல இந்த பெண்கள் அழைக்கப்படுகிறார்கள். இன்று நாமும் இந்த இயேசு நம்மோடு வாழ்கிறார், நம்முடைய கலக்கத்திலும் கவலையிலும் துன்ப நேரங்களிலும் நம்மோடு பயணம் செய்கிறார் என்பதையும் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் எல்லாருக்கும் சொல்லவும் அழைக்கப்படுகிறோம். யார் யாரெல்லாம் கலக்கத்தில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் சென்று இயேசு வாழ்கிறார், அஞ்சாதீர்கள், இயேசு வாழ்கிறார், அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார். நீங்கள் எப்போதெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கிறீர்களோ, நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் வந்து உங்கள் நடுவே நிற்பார். படகில் சென்ற சீடர்களைப் போல, கலக்கத்தோடு சென்ற மதலேன் மரியாளைப் போல, எப்போதெல்லாம் கலக்கத்தோடு செல்கிறோமோ எம்மாவு சீடர்களைப் போல கலக்கத்தோடு சென்ற போதெல்லாம், செல்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் நம் அருகில் வருகிறார் என்பதுதான் நிதர்சன உண்மை. இந்த உண்மையை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நிரந்தரமாய் எங்களோடு தங்கியிருக்கிறீர். உமது பிரசன்னத்திற்கு நன்றி, உமது வாழ்வுக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் கலங்குகின்ற போது, எங்களுடைய படகு தண்ணீரால் அமிழ்ந்து போகின்ற போது, காற்றும் கடலும் எங்களை அச்சுறுத்துகின்ற போது, நீர் எங்கள் அருகில் எங்கள் படகை தொட்டு நிற்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு வாழ்கிறீர் என்ற நிதர்சன உண்மையை, உண்மையான உண்மையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து ஏற்றுக்கொள்ள, அனுபவிக்க எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.